எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே பாருங்கள், பக்கத்து காட்டில் கடல பிடுங்குறாங்கன்னு கடலக்காடு கடல பிடுங்க வந்தோம். வந்தால் அதில் வந்து ட்ரிப்பில் தண்ணி பாய்ஞ்சதுனால வரல ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அங்கே பாருங்கள், இழுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடல செடி பிடுங்குனா அப்படியே பொதுக்கு பொதுக்குன்னு வராது, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி தண்ணி பாயாதெல்லாம் விட்டுடுங்க, அப்புறமே பிடுங்கிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் அப்படியே ஒன்று ரெண்டு இருந்ததெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் பிடுங்கிட்டு பிடுங்கி எல்லாம் உதறி அள்ளி கும்பலாக போட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கும்பலாக போடுங்க, அள்ளி எல்லாம் கும்பலாக போட்டுட்டு கடல பிடுங்குன வரைக்கும் போதும், மீதி இருக்கிறத நாளைக்கு எப்படியோ தண்ணி விட்டு பிடுங்கிக்கலாம் அப்படின்னாங்க. இருந்தாலும் இல்லை இல்லைன்னு ஓரளவுக்கு வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக விட்டுப்புட்டு மீதி இருக்கிறத பிடுங்குனது. ஈரம் இருக்கிற இடத்துல பிடுங்குனது, ஈரம் இல்லாத இடத்துல அப்படியே விட்டாச்சு. பிடுங்கிப்புட்டு ஆயிங்கம்மா நாளைக்கு தண்ணி எடுத்து விட்டு பிடுங்கிக்கலான்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். மக்களை ஆய சொன்னதுக்கு எப்படி ஜாலியாக உக்காந்துக்கிட்டு அந்த கதையும் இந்த கதையும் பேசிக்கிட்டு எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்கள். நானும் வேலைக்கு தான் போனேன், எனக்கு கோவம் கோவமாக தான் வந்துச்சு. சரி என்ன பண்ண, இப்போல்லாம் யார் ஃப்ரெண்ட்ஸ், அப்போல்லாம் வந்து விவசாயி வீட்டில் 4 பிள்ளைங்க 5 பிள்ளைங்க இருக்கும். அது வந்து அது பாட்டுக்கு அவங்கவுங்க காட்டு வேலையை அவங்கவுங்களே செஞ்சுக்குவாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்செல்லாம் எப்படி தெரியுமா, கூலிலாம் தர மாட்டாங்க. உன் காட்டுக்கு நான் வரேன் 4 நாளைக்கு வேலை இருந்தால், என் காட்டுக்கு நீ வா, அப்படி தான் வேலை செய்வாங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் எப்படி சாணி மாரி உக்காந்துட்டு கடல ஆயிறேன்னு பாருங்கள். கடல அப்படியே ஆஞ்சிட்டு ஒரு அக்கா தூக்கிட்டு போகுது. நிறையா தூக்கிட்டு போக்கா, ஒரு ஆளை தூக்கி கொட்டுறதுக்கே விட்டுருது ஃப்ரெண்ட்ஸ். நிறையா தூக்கிட்டு போக்கானதுக்கு அந்த அக்கா என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். அப்புறம் வட்ட வட்டமாக இருந்ததுக்கெலாம் இப்படி அந்த காலத்துலலாம் இப்படி தான் தண்ணி இறைப்பாங்க. எப்படி வட்ட வட்டமாக இருக்கிறதுக்கு சித்திரை தை மாதம் கடல போட்டால் சித்திரை மாதத்துல தண்ணி மழை வராது ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் பாத்தி வாய்க்கால் போட்டு பாத்தி வாய்க்காலில் தண்ணி எடுத்து விட்டு இது மாதிரி இரும்பு தட்டு கொடுப்பாங்க, தண்ணியை மொண்டு ஊற்றி மொண்டு ஊற்றி பிடுங்குங்கன்னு. அந்த ஞாபகம் வந்துச்சு அதை பார்த்த உடனே. உடனே எல்லாம் உக்காந்துட்டு ஆஞ்சாங்க. நான் மட்டும் அந்த வட்ட வட்டமாக தண்ணி எடுத்து விட்டதெல்லாம் பிடுங்குனேன். எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் அதை பிடுங்குறதுக்கே. இது தண்ணி பாஞ்சி பிடுங்குறது ஒரு மாதிரி தான் இருக்குது, தண்ணி மொண்டு ஊற்றி பிடுங்குறது ஒரு மாதிரி தான் இருக்குது. நிறையா கடல வேறு இத்து இத்து போச்சு. அப்புறம் அதெல்லாம் பொறுக்கிட்டு சரி நம்மளும் உக்காந்து ஆய்வோன்னு சொல்லிட்டு எல்லாம் அள்ளி போட்டு ஆயறதுக்கு உக்காந்தா நீ எங்கே இங்கே உக்காந்து ஆயிற, நீ போ அப்படின்ட்டாங்க. எல்லாம் ஒட்டுக்கா ஆஞ்சி முடிச்சுட்டு பக்கத்து காட்டிலே மல்லிகைப்பூ மொக்கு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சாறு திருடிட்டு ஓடிடணுங்கிற ஒரு எண்ணத்துலேயே கடகடன்னு அங்கே போனேன். இங்கே பாருங்கள், இந்த மொக்கை பார்த்தா யாருக்கு ஆசை வராது, எப்படி குண்டு குண்டாக எண்ணெய் மாதிரியே இருக்குதுன்னு பாருங்கள்.